வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடு ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் மெயின் ரோடு பேஸ்லேயே ஒரு ப்ராப்பர்ட்டி ரெண்டுக்கு வந்திருக்கு. இதில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லையும் வேகன்சி இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள இடம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா ரெண்ட் சொல்கிறாங்க. ஆறு மாதம் அட்வான்ஸு, ஆறு மாதம் வாடகை அட்வான்ஸாக கேட்குறாங்க. அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருக்குது. இது எண்பத்தி நாலாயிரம் ரூபா வாடகை சொல்கிறாங்க. இதுவும் ஆறு மாதம் வாடகை அட்வான்ஸாக கேட்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து பிரைம் லொக்கேஷனில் இருக்குது. தாராபுரம் ரோடு மெயின் ரோடு மேலேயே இருக்குது. இது வந்து பேங்க்கு அல்லது வேறு ஏதாவது கார்பரேட் ஆஃபீஸ் போகிறதுக்கோ இல்லை ஷோரூம் பண்ணுறதுக்கோ சூட் ஆகக்கூடிய ஏரியா. பக்கத்தில் ஆல்ரெடி ஒரு பேங்க் இருக்குது. பேங்க்குக்கு ஒட்டின ப்ராப்பர்ட்டி தான் இது. இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் என்ன பர்பஸ் பண்ணாலும் பிஸ்னஸ் நல்லா போகக்கூடிய ஏரியா. ஏன்னா ஆப்போசிட்லேயே வந்து Medical College இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டியோட பதிவு எண் ஆயிரத்தி எட்நூறு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.